ஒரு சுனை அருவியில் நீராடிவிட்டு இந்த ஒளி வீடு என்ற இந்த வீட்டுக்குள்
ம் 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 ம்
ஓய்வெடுக்கும் அறையாக கட்டப்பட்டுள்ளது.
ஆ
ஜமீன் காலத்தில், கடவூர் குறுநில மன்னர் காலத்தில் கட்டப்பட்டுள்ளது.
சரி. ஆஹா.
இந்த ஒளி வீட்டில் இருக்கும் ஜன்னல் வழியாக கீழே நீர் இருந்த வரும் காட்டெருமை போன்ற மிருகங்களை வேட்டையாடுவதற்கு, சூட் பண்ணி வேட்டையாடுவதற்கு தகுந்தவாறு இந்த ரூமில் பாதுகாப்பாக இருந்து கொண்டு வேட்டையாடுவதற்கு இந்த ரூம்பை அமைத்துள்ளார்கள்.
ஆ. ஆஹா. ம் ம் ம்.
சுமார் ஒரு
இதில் யார் இதில் ஊமத்துரை தங்கின மாதிரி சொல்கிறாங்களே, உண்மைங்களா?
200 வருடங்களுக்கு முன்னால்
ஆ.
வெள்ளையர்கள் தேடி வரும் பொழுது ஊமைத்துரை குதிரையில் கடவூர் குறுநில மன்னரிடம் வந்து தஞ்சம் அடையும் பொழுது வெள்ளையர்கள் வருகை தெரிந்து கடவூர் ஜமீன் அவர்கள் இந்த வாழரும்பில் இருக்கும் இந்த ஒளி வீட்டில் போய் தங்கிக்கொள் என்று இங்கு மறைக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளார்.
ஆஹா. ஆ. ம். ஆ. ம். ம். யார் இங்கே வந்து தங்கினது?
ஊமைத்துரை கட்டபொம்மனுடைய தம்பி ஊமைத்துரை இந்த வீட்டில் தங்கியிருந்து கீழே பார்க்கும் பொழுது மலையோட அடிவாரத்தில் வெள்ளையர்களோட தாக்கம்
ஊமைத்துரை. ஆ. கட்டபொம்மன் தம்பி. ஆ, சரி சரி. ஆ. ஆ. இந்த ரூம்ல இருந்து பார்த்துக்கலாம். ஆ,
அங்கிருந்து கீழே போகக்கூடிய குதிரைப்படை வெள்ளையர்கள் படை அரண்மனை நோக்கி போகும் பொழுது இதன் வழியாக திண்டுக்கல்லை நோக்கி திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு போய் தஞ்சமடைந்ததாக வரலாறு பேசப்படுகிறது.
பார்த்துக்கலாம். ஆ, கொஞ்சம் அப்படியே வந்து வெளியே பேசலாம், வெளிச்சம் இல்லை. இல்லை இறங்கிடலாமா?
மெதுவாக போங்க சார், அப்படியே அங்கே போய் தான் போகணும்.
இல்லை இறங்கிடலாம். ஆ,
இதில் நீங்கள் இறங்க மாட்டீங்க. செடியை பிடிச்சிட்டே போங்க.
வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமைத்துரை அவரது நட்பு வட்டாரங்களான ஊமைத்துரை அவர்களெல்லாம் இந்த கடவூர் ஜமீன் சந்திக்க வருகிற போது இந்த கோட்டையில் தங்கியிருந்தார்கள் என்று வரலாறு கூறப்படுகிறது. அதனுடைய கோட்டைகள் தான்
அதனுடைய கோட்டை தான் இப்பொழுது பார்த்து கொண்டு
பார்த்து கொண்டிருக்கிறோம். இதோ இப்போது 2025ஆம் ஆண்டு அந்த அருவிகளை, அந்த கோட்டைகளை பக்கத்தில் வந்து சிறுவர் சிறுமியர்கள் பெரியவர்கள் வந்து பார்த்து நீராடிவிட்டு செல்கின்றனர். நன்றி, வணக்கம்.
வாழை உரம்பு.
வாழை உரம்பு என்று இதற்கு பெயரிட்டிருக்கிறார்கள். இதில் ஒரு அபூர்வமான விஷப்பூச்சி தென்படுகிறது பூரான் வடிவில். இந்த அருவிக்கு பெயர் வாழரும்பு என்று சொல்கிறார்கள்.
ஓஹோ, சரி. இந்த ரூம் ஒன்று மாதிரி இருக்குல்ல, வட்டமாக ஒரு ரூம் இருக்கு.
இது வந்து ஒளி வீடு.
ஒளி வீடு, மறைஞ்சிருக்கும் வீடு, ஒளிஞ்சிருக்கிற வீடு.
ஒளி வீடு, ஒளி வீடுனா ஒளிஞ்சிருந்து விலங்குகளை இதை வந்து வேட்டையாடுது.
ஒளிந்திருந்து விலங்குகளை வேட்டையாடுவதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
யார் தங்கியிருந்தாங்க?
தங்கி இருக்கிறது இல்லை, டெம்பரவரியாக வேட்டையாடுறவங்க வந்து தங்கியிருப்பாங்க, அவ்வளோதான்.
ஆ, வேட்டையாட மட்டும். இல்லைங்க, யாரோ ஊமைத்துரை கட்டபொம்மன் தம்பி தங்கினத மாதிரி ஒரு பேச்சு அது உண்மைங்க?
ஊமைத்துரை வந்து அவர் ஒரு காலத்தில் அவரை தேடுதல் வெள்ளையர்கள் தேடும் போது வந்து ஒளிஞ்சிட்டு போனதாக ஒரு தகவல் இருக்கு.
ஒரு தகவல் இருக்கு. வேற ஏதாவது தகவல் சொல்லுங்க. உள்ள ஒளிஞ்சிருந்து அந்த ஜன்னல் இருக்குல்ல, அது வழியே துப்பாக்கி மூலமாகவோ அல்லது அம்பு விட்டோ ஏதோ மிருகங்களை பிடிச்சி வறுவல் பண்ணி சாப்பிட்டது மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது.
ஆ ஆமாம் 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 ஆமாம். அதை வச்சு தான் விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்றது.
அது உண்மைதானுங்களா?
அது உண்மை. அதுக்கு தான் அது 400 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
இது கட்டி எவ்வளோ காலமாக இருக்கும்? ஓ, அவ்வளோதான். கட்டபொம்மன் காலத்தில் சொல்லலாமா?
கட்டபொம்மன் காலம்னா அவங்க பாண்டியர்கள் காலத்திலே கட்டப்பட்டது.
அதுக்கு முன்னாடி ஓ, அப்படிங்களா?
இவங்கெல்லாம் அது பாண்டியர்கள் காலத்திலே.
இது வந்து பாண்டிய காலத்துலேருந்தே இருக்கு. ஆனால் ஊமைத்துரை வந்து இங்கே மறைஞ்சு இருந்திருக்கிறார்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆஹா.
அவங்க ஆட்சிக்கு வந்த முன்னாடி இங்கே மறைஞ்சு இருந்து போனாங்க.
ஓஹோ,
பெருமாள் என்ன வேட்டியோட குளிச்சுட்டாரு.
ஆ, குளிக்கிறாரா?
அவருடைய குறிக்கோள் வந்து நிறைவேறல.